சிவபெருமானுடைய இந்த மனித இனத்துக்கு அவர் தந்த அந்த கொடையில மிகப்பெரியது வந்து அவருடைய தர்ம தத்துவம், அதாவது ஸ்பிரிச்சுவல் பிலாசபி. இங்கே நாம் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். சிவனுடைய காலத்துல பல ஆரியர்கள் இந்தியாவுக்குள்ள ஏற்கனவே வந்துட்டாங்க. அவர் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே வந்து குடியேறி இருந்தாங்க. அதுக்கப்புறம் பலர் வந்து வந்து கொண்டே இருந்தாங்க. இன்னும் பலர் வந்து அங்கிருந்து வருவதற்கு ஆயத்தமாகி இருந்தாங்க. ஸோ இதுதான் நிலைமை. தர்ம தத்துவத்தை பற்றிய ஒரு தெளிவான கருத்து இல்லாத ஆரியர்களிடம் என்று சொல்றார். ஸோ வேதங்கள், பல வேதங்கள் வந்து அவங்க வந்து இயற்றினாங்க. ஆனா அங்க ஒரு தர்ம தத்துவம் வந்து இல்லை. பல்வேறு கடவுள்கள் பெயரால பல்வேறு விதமான அந்த ஆஹ் ஸ்லோகங்கள் இதெல்லாம் வந்து அதுல எழுதப்பட்டிருந்தன. ஆனா ஒரு கிளியரான ஒரு பிலாசபி அங்க இல்லை. இறைவனை பற்றிய தர்மத்தை ஸ்பிரிச்சுவல் இது வந்து அங்க பிலாசபி வந்து தெளிவான கருத்து அவர்களிடத்துல, ஆரியர்களிடத்துல இல்லை. அது பற்றிய ஒரு விழிப்புணர்வும் இல்லை, அது சம்பந்தமான ஆவலும் இல்லைன்னு சொல்றார் ஆரியர்களிடத்துல. இப்போ ஒரு ரிஷியும் இன்னொரு ரிஷிக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஒவ்வொரு ரிஷியுமே தங்களுடைய கருத்துக்களை மற்ற ரிஷிகளிடம் வந்து வேறுபடுகின்றவாறு தான் போதிச்சாங்க. ஒரு ரிஷி ஒரு விஷயத்த சொன்னார்னா அதே விஷயத்தை இன்னொரு ரிஷி வந்து அதை அப்படியே சொன்னோம்னா அவர் சொன்ன மாதிரி ஆயிடுமே, நாம சொல்ற மாதிரி வேணும்னா அதை கொஞ்சம் மாத்தி தான் சொல்லணும். ஸோ இந்த ஒரு மென்டாலிட்டி. அதான் என்ன சொல்ற பாருங்க, வேத விபின்னாக ஸ்மிருதியோ விபின்னாக நைக முனிர் ஜஷ்ய மதம் நா பின்னம். என்ன அதனுடைய பொருள் பாருங்க, வேதங்கள்.
வேதங்கள் வேதங்கள் வேறுபடுகிறது, சமுதாய சட்டங்கள் வேறுபடுகிறது. ஒவ்வொரு முனிவரும் மாறுபட்ட கருத்தை பெற்றிருக்கின்றனர்.
ஸோ இதுதான் அன்னைக்கு அங்க இருந்த நிலை. அப்ப நம்ம ஆரம்பத்திலேயே பார்த்தோம், இந்த புக்கை தொடங்கின ஆரம்பத்துல இந்த கோத்திரம் எப்படி, கோத்திரம்னா என்னன்றதையும், ஒரு ஒரு மலையிலையும் கூட்டம் கூட்டமாக வாழ்ந்தாங்க. அந்த மலைக்கு வந்து ஒரு தலைவர் இருப்பார். ஆண் தலைமை ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அங்க வந்து அங்க அந்த ஒரு ரிஷி தான் அந்த அந்த மலை மேல வாழுகின்ற அந்த கூட்டத்துக்கு ஒரு தலைவராக இருப்பாரு. அப்போ அதை வந்து அந்த மலை வந்து கோத்திரம். ஆனா அந்த மலைக்கு பேர் எப்படி வச்சுக்கிட்டானா, அந்த ரிஷியோட பேரை வந்து அந்த மலைக்கு வச்சுட்டாங்க. ஸோ அப்படிதான் நம்ம சொன்னோம் இல்லையா, பரத்வாஜ கோத்திரம் அப்படின்றவர் பரத்வாஜ முனிவர், அந்த ரிஷி, அந்த பரத்வாஜ ரிஷின்றவர் அந்த மலை மேல வந்து தலைவரா இருந்தார் அந்த கூட்டத்துக்கு. அப்ப அந்த மலைக்கு பேரு வந்து என்ன பேரு? பரத்வாஜ கோத்திரம்.
கோத்திரம்னா மலை. பட் அங்க என்ன நடந்தது அப்படின்னா, எப்பயுமே ஒரு கோத்திரமும் இன்னொரு கோத்திரமும் சண்டை போட்டுக்கிட்டு, இந்த கோத்திரத்துல ஒரு டைம் பார்த்து உடனே இன்னொரு கோத்திரத்தை போய் அட்டாக் பண்றது, அங்கிருந்து போயிட்டு அங்க வந்து பெண்களை வந்து பலவந்தமாக கடத்தி வந்துடுது. ஜெயிச்சவங்க தோத்தவங்களுடைய அந்த தோத்த கோத்திரத்தில் இருக்கக்கூடிய பெண்களை பலவந்தமாக கடத்திட்டு வந்துடுவாங்க. கடத்திட்டு வந்து அவங்க கோத்திரத்துல அடிமைகளாகவோ அல்லது வந்து தன்னுடைய மனைவியாகவோ அவங்க வந்து வச்சுப்பாங்க. அப்போ தங்களுடைய மலையில அவங்க சேர்த்துக்கிட்டாங்க. இப்படி இப்ப என்னாச்சு, இப்ப அந்த இன்னொரு கோத்திரத்துல இருந்த பெண்ணை கடத்திக்கிட்டு வந்து இந்த கோத்திரத்துக்கு வந்த உடனே இப்ப அந்த பெண்ணுடைய ஏற்கனவே இருந்த அந்த கோத்திரம் இப்ப இங்க வந்து சேர்ந்த இடத்துல அந்த கோத்திரத்துல ஒரு கோத்திரமா மாறிடுச்சு அந்த பெண்ணுக்கு. இப்படியாக அந்த திருமணத்திற்கு பிறகு ஒரு பெண் வந்து கோத்திரமானது மாறியது, அந்த பெண்ணோட கோத்திரம் வந்து மாறினுச்சு. ஏனென்றால் அவள் அதற்கு முன் மற்றொரு கோத்திரத்தை, அதாவது மற்றொரு மலையை சேர்ந்தவளாக இருந்தாள். சோ இந்த ஒரு முறையும் அப்ப ஒரு கோத்திரத்துல இருந்த ஒரு பொண்ணு வேற ஒரு கோத்திரத்தை சேர்ந்தவங்க கடத்திக்கிட்டு வந்துட்டாலோ, கடத்திட்டு வந்து திருமணம் பண்ணிட்டாலோ, அல்லது அங்க அடிமையாக இருந்தாலோ, அந்த பொண்ணு வந்து அந்த இப்ப வந்து சேர்ந்த அந்த கோத்திரம் அந்த மலையை சேர்ந்தவளாக தான் கருதப்பட்டாள். இப்படி ஒரு கோத்திரமும் இன்னொரு கோத்திரமும் எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு யுத்தம் தான் நடந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ இதனுடைய விளைவு என்ன நடந்துச்சு அப்படின்னா, இப்போ பெண்களை வந்து கடத்திக்கிட்டு வந்தது மட்டும் இல்லை, இப்போ அந்த யுத்தத்துல வெற்றி அடைஞ்சிட்டாக்கா தோற்று போனவர்களே தங்களுடைய வந்து ஆண்களையும் சரி பெண்களையும் சரி அடிமைகளாகவும் கொண்டு வந்துருவாங்க. அதே மாதிரி பெண்களை வந்து தங்களுடைய அந்த புறத்து பணியாட்களாகவும் வேலை செய்ய பிடிச்சு வந்துடுறாங்க. ஸோ இந்த மாதிரி வெற்றி அடைந்தவர்கள் தோற்று போனவர்களுடைய மலையையும் பிடித்து கொண்டார்கள். இப்போ அவங்களுக்கு என்னாச்சு, அந்த இடத்தையும் கேப்சர் பண்ணிக்கிறாங்க, அந்த மலை கோத்திரத்தையும் பிடிச்சிக்கிறாங்க. அப்போ ஏற்கனவே ஒரு கோத்திரத்தினுடைய பேர் அங்க இருந்தது, இப்போ இந்த இன்னொரு கோத்திரத்தை அவங்க பிரிச்சுட்டாங்க. இப்போ வந்து அது இந்த கோத்திரத்தை சேர்ந்த ஒரு கோத்திரமாக தான் அது ஆகுது. ரெண்டாவதா அவங்க கேப்சர் பண்ண அந்த ஆஹ் பிடிச்சு கொண்ட அந்த வந்து கோத்திரம் இப்போ ஜெயிச்சவங்களுடைய வெற்றி அடைந்தவர்களுடைய கோத்திரமா இருந்து இருக்குது. ஆனாலும் அதை வந்து என்ன பண்றாங்க, இவங்களுடைய ஒரு சப், ஒரு துணை இதாக ஒரு வந்து மாத்திக்கிறாங்க. இப்ப துணை கோத்திரம் இந்த மாதிரி எதை எதெல்லாம் எந்தெந்த கோத்திரங்களை பிடிச்சிக்கிட்டாங்களோ அதெல்லாம் இந்த வெற்றி அடைந்த கோத்திரத்தினுடைய துணை கோத்திரங்களாக. சோ இப்படி வந்து என்னாச்சுன்னா இந்த துணை கோத்திரங்கள் இப்படிதான் உருவானுச்சுன்றதுதான் இங்க வந்து நம்ம கவனத்துல இருக்கணும். அப்போ ஆனா இன்னைக்கு வந்து அந்த கோத்திரங்கள்ன்றதா வந்து ஜாதியினுடைய பெயர். அன்னைக்கு வந்து அது கோத்திரம் வந்து துணை கோத்திரம் இருந்ததுன்னா அந்த மலைகளை பிடிச்சு கொண்டாங்க, அந்த மலையினுடைய பேர் தான் கோத்திரோடு இருந்தது. ஆனா இன்னைக்கு ஒரு நிச்சயமா ஒரு ஜாதிக்கு வந்து அது ஒரு பெயராக மாறிடுச்சுன்றதுதான் நம்ம மனசுல வந்து பதிய வச்சுக்கணும்.
அப்போ அந்த பெண்களை வந்து பாருங்க, அது அப்புறம் சமுதாயத்தில் இன்னும் அன்றைய இது வந்து இன்னைக்கும் எப்படி வந்து வழி வழியாக இன்னமும் பின்பற்றிட்டு வராங்க, அர்த்தமே தெரியாம இன்னைக்கு அதனுடைய வரலாறே தெரியாம எப்படி பின்பற்றிட்டு வராங்க சில விஷயங்களை அப்படின் போது, இந்த பெண்களை வந்து பலவந்தமா ஆஹ் பிடிச்சிக்கிட்டு வரும்போது அவங்களுடைய கைகளை வந்து இரும்பு சங்கிலிகளாக கட்டப்பட்டு அவங்க இழுத்துக்கிட்டு வராங்க. இப்போ இன்றைக்கு கூட வங்காளத்துல ஒரு சில இதுல பாத்தீங்கன்னாக்கா நீங்க பார்க்கலாம், திருமண இதுல வந்து பாத்தீங்கன்னா வங்காளத்திலையும் சரி மற்றும் பல இடங்களிலும் சொல்றாரு, அந்த பெண்கள் வந்து திருமணத்துக்கு பிறகு முற்காலத்து அடிமைத்தனத்தை அடையாளம் காட்டும் வகையில அந்த இரும்பு வளையங்களை அணிந்து கொள்ளுகின்றார்கள். கைகளை வந்து இந்த இரும்பு வளையங்களை அணிந்துக்கிறத பார்க்கலாம் நீங்க. ஸோ இதெல்லாம் வந்து இன்னைக்கு சிட்டி லைஃப்ல கிடையாது. ஆனா அங்க மலையில வாழுகின்றவர்கள் அந்த மாதிரிலாம் இருக்காங்களே, அவங்களுக்கு இன்னைக்கும் அந்த பழக்கம் வந்து அப்படியே தான் இருக்குது. ட்ரைபல் ட்ரைபல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் கைகளில் வந்து அணிகலனா அந்த மாதிரி இரும்பு வளையங்களை வந்து கையில போட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா இதுக்கு பின்னால் இருக்கிற வரலாறு என்ன அப்படின்னா, ஏன் அதை போட்டுன்னா அன்னைக்கு வந்து இரும்பு சங்கிலியை வந்து வளையங்கள் போட்டு கட்டி இழுத்துட்டு வந்தாங்க அடிமைகளாக. ஸோ அது மாதிரி இன்னைக்கு வந்து அவங்க வந்து கையில வந்து திருமணத்திற்கு பிறகு அந்த மாதிரி மாட்டிக்கிறாங்க. ஏன்னா திருமணத்துக்கு அப்புறம் அந்த பொண்ணு வந்து இன்னொரு வீட்டுக்கு வந்துடுறால, அடிமை மாதிரிதான் அப்படின்றதான் கணக்கு அது. ஸோ இப்படி வந்து ஒரு வழக்கத்துக்கு வந்து இன்னைக்கும் வந்து அது தொடர்ந்துகிட்டு இருக்குது சில இடங்கள்ன்றாரு. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் நன்றா புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் உள்ள மலைகளை தாக்குகின்ற ஆண்கள் அங்குள்ள பெண்களை தங்களுடைய மலைக்கு கட்டி இழுத்து கொண்டு இப்படிதான் வந்தாங்க. அப்போ கட்டி இழுத்துட்டு வராங்கன்றது இன்றைக்கும் கூட திருமண சடங்கின் போது இந்தியாவின் சில இடங்கள்ல மணப்பெண்ணினுடைய முந்தானைய மணமகனுடைய ஆடையோடு மேல அங்கவஸ்திரம் அந்த மாதிரி ஏதாவது போட்டிருப்பாரு, அதோட சேர்த்து அதை வந்து முடிச்சு போட்டுருவாங்க. அதை முடிச்சு போட்ட மாதிரி அவர் பின்னால முன்னால போவாரு, பின்னாலேயே பொண்ணு வந்து மணப்பெண் வந்து அந்த மணமகனுடைய பின்னாலேயே போவாங்க, சுத்துவாங்க. ஸோ இந்த மாதிரி தோத்து போன கோத்திரத்தை அடிமையாக்கும் இந்த செயல், குறிப்பாக பெண்களை அடிமைப்படுத்தும் இந்த செயல் மிகவும் இழிவானது என்று சொல்றார். சில நேரங்கள்ல கட்டி போட்டு இழுக்கிறது மட்டும் இல்ல, சில நேரங்கள்ல யுத்தத்தின் போது பெண்களுடைய தலையில ரத்தம் கொட்டுமாறு வெட்டுவாங்கன்னு சொல்றார். அப்படி ஒரு பழக்கம். ஏன்னா தலையில வெட்டுனாங்கன்னா அந்த வெட்டினாங்கன்னா அவங்க வந்து இன்னொரு கோத்திரத்தவங்க தோத்து போயிருக்காங்கன்னு அர்த்தம். அந்த வடுவை பார்த்தாவே ஓ இவங்கெல்லாம் வந்து அடிமைகளா வந்தவங்கன்னு ஒரு அடையாளப்படுத்திட்டாங்க. ஸோ இன்று வரை அந்த வெட்டும் போது ரத்தம் கொட்டும் இல்லையா? ஸோ இன்னைக்கு வந்து பெண்கள் வந்து இன்னைக்கு அதுவும் நான் நீங்க வந்து வட இந்தியாவினுடைய பக்கத்துல போனீங்கன்னா இந்த வகுடு எடுக்கிற இடத்துல பாத்தீங்கன்னா இந்த வகுடு தொடங்குற இடத்துல இருந்து எவ்வளோ நீட்டத்துக்கு அப்படியே பயங்கர ரெட்டு கலர்ல ரத்த கலர்ல இருக்கும் அந்த குங்குமம். அதை வந்து நீட்டமா அப்படி இழுத்து வச்சிருப்பாங்க.
இப்ப நம்ம ஊர் பக்கத்துலலாம் ஒரு சின்னதா ஒரு சின்ன குங்குமம் மாதிரி வைக்கிற பழக்கம் இருக்குது. ஆனா அதுக்கு பின்னாலேயும் இருக்கிறது இதுதான், இந்த வரலாறு தான் இருக்கும் இல்லையா? அதுக்கு என்னமோ பல பேர் வந்து இதுங்கெல்லாம் ஒரு பயங்கரமான புருடாலாம் விட்டு இருக்கிறாங்க. குங்குமத்துக்கு பின்னால இந்த கதை இருக்குது, வளையலுக்கு பின்னால இந்த கதை இருக்குது, இப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலேயே வந்து இந்த கதை பின்னால வந்து அதை வேறு விதமா மாத்தி அமைச்சிருக்காங்க வேணா சொல்லலாம். ஆனா உண்மையிலேயே இந்த இந்த மாதிரி பழக்கத்துக்கு பின்னால் இருக்கிறதெல்லாம் இந்த ஆரியர்கள்லாம் வந்து அந்த வந்த காலத்துல ஒரு கோத்திரத்துல இன்னொரு கோத்திரத்துல போய் அட்டாக் பண்ணி அப்ப நடந்த இந்த விஷயங்கள் தான் இன்று வரை தொடங்குது, தொடர்ந்து வருது அப்படின்றது தான். ஸோ அதனாலதான் திரு அடையாளமா அதனுடைய அந்த ரத்தத்தினுடைய அடையாளமாக தான் திருமணத்தின் போது வந்து பெண்கள் வந்து நெற்றியில குங்குமத்தை இடுகிறார்கள் இன்றைக்கும். எப்படி இருந்தாலும் சிவனுடைய சைவ திருமண முறையில, சைவ திருமண முறைனா என்ன? சிவனுடைய சிஸ்டம், சிவா தான் சைவா அப்படின்னு இருக்கு. ஸோ அதனால அது வேற ஏதோ அர்த்தம் வந்து வச்சுக்காதீங்க. சைவ திருமணம்னா சிவனுடைய மேரேஜ் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அந்த இதுல எதை இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இடமே கிடையாது. அங்க வந்து அவங்க வந்து அந்த உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு அந்த இதை வந்து திருமணத்தை வந்து ஏற்றுக்கொள்ளணும். அது மட்டும்தான் அங்க இருந்துச்சு. அதே மாதிரி அங்க அந்த இன பாகுபாடு அந்த மாதிரி இதெல்லாம் அந்த சிஸ்டத்துல சிவன்ல கிடையாது. ஸோ இன்றைக்கும் நம்மளுடைய ஆனந்த மார்க்க சிஸ்டம் வந்து அதைத்தான், அந்த சைவ முறை தான் இன்றைக்கும் வந்து பரமபுருஷன் வந்து இன்னைக்கும் அதை வந்து நடைமுறைப்படுத்திட்டு வர்றாரு உலகம் முழுதுமே. ஆகவே அந்த சைவ திருமண முறையில மனித வரலாற்றின் வெட்கப்படக்கூடிய இது போன்ற இந்த அத்தியாயத்துக்கெல்லாம் சிவன் வந்து முடிவு கட்டிட்டாரு. அந்த நாள்ல தார்மீக வாழ்வை பற்றி நாம் பேசி கொண்டிருந்தோம். ரிஷி வந்து எப்படி தார்மீக வாழ்வுனாக்கா அந்த ஒரு தார்மீக சிஸ்டம் வந்து தெளிவானதாக இல்லைல்ல. அப்போ என்ன ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க ரிஷி, அதாவது ரிஷி யாரு? ஒரு கோத்திரத்தினுடைய தலைவர், அவரை வந்து ரிஷி. அந்த ரிஷியினுடைய பேர்ல தான் அந்த கோத்திரத்தை வந்து பெயரிட்டு அழைப்பாங்க. அப்போ அந்த கூட்டத்துல அந்த கோத்திரத்துல வாழ்ந்த மக்கள், அது தலைவர், அந்த ரிஷி என்ன சொன்னாலும் அந்த இனம், அந்த கூட்டம், அந்த கோத்திரத்தில் வாழ்ந்திருந்த அந்த மனிதர்கள் அல்லது அங்கத்தினர்கள் அதை அப்படியே பின்பற்றணும். கொஸ்டினே கிடையாது. அவர் சொன்னார்னா அது என்ன சொன்னாரோ அப்படியே ஃபாலோ பண்ணும். அங்க கேள்வியோ அந்த இதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்போ இது போன்ற ரிஷிகளுடைய அந்த கருத்துக்கள் இருக்கு இல்லையா, எந்த விஷயத்துல, அதாவது இந்த ஆன்மீக வழிபாட்டு முறை சம்பந்தமான விஷயத்துல அவங்க வந்து என்ன சொன்னாங்களோ அதை அப்படியே தான் பின்பற்றணும். அந்த மாதிரி ரிஷிகள் சொல்ற அந்த கருத்துக்கு பேரு ஆர்ஷ தர்மான்னு பேரு.
இந்த அந்த ஆன்மீக விஷயத்துல, அதாவது பக்தி சம்பந்தமா வழிபாட்டு முறை சம்பந்தமாக ஏதாவது ஒரு விஷயத்தை இப்படித்தான் செய்யணும் அப்படித்தான் செய்யணும் அந்த ஒரு ரிஷி சொல்லிட்டாருன்னா அதை அப்படியே ஃபாலோ பண்ணணும். அந்த அவர் கொடுக்குற அந்த இதுக்கு பேரு அர்ஷ தர்மன் பேரு, அல்லது முனி முனிவர்களுடைய மதம், ஆரிய தர்மம் அப்படின்லாம் அதுக்கு பல்வேறு பெயர்கள் இருந்தது. வேதங்கள் வந்து ஒரு முறையான தர்மத்தை போதிக்கவில்லை. ஏன்னா ஒரு ஒரு ரிஷியும் ஒவ்வொரு விதமா அவரு அவரு ஒரு கோத்திரத்துல இருக்கிற ரிஷி ஒண்ணு சொன்னார்னா அந்த விஷயத்துல அதை அப்படியே ஃபாலோ பண்ணும். அதே வேற ஒரு கோத்திரத்துல இருக்கிற ரிஷி அதை அப்படியே அவர் சொல்றதுதான் இவர் சொல்ற மாதிரிலாம் கிடையாது. அவர் இஷ்டத்துக்கு அவர் என்ன சொல்றோ அதை தான் ஃபாலோ பண்ணும். அப்ப நீங்க பாத்தீங்கன்னா டோட்டலா ஒரு யூனிஃபார்மான ஒரு இது வந்து அங்க இல்லை. ஒரு ஒரு கோத்திரத்திலையும் இருக்கிற ரிஷி ஒண்ணு சொல்லுவாரு, அதுதான் ஃபாலோ பண்ணும். அப்ப டிஃப்ரெண்ட் வெவ்வேறு வகையான இதை தான் அந்த வந்து ஒரு அவங்க பின்பற்றி வந்தாங்க. அதனால வந்து அங்க ஒரு முறையான தர்மத்தை வந்து அந்த வேதங்கள் வந்து போதிக்கல அப்படின்றதும் நமக்கு தெளிவா இருக்குது. ஆகவே அவர்களுடைய போதனைகள் வந்து காலத்துக்கு ஏற்றவாறு மாறிக்கொண்டே இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உருவாக்குனது வந்து ரிக்வேதம், அதுக்கு பின்னால வந்து ஒவ்வொரு வேதமாக வந்துச்சு. அப்போ ரிக்வேத காலத்துல வந்து ஆர்ச தர்மம், ஆர்ச தர்மம்னா என்னது? அந்த ரிஷி சொன்ன தர்மம். ரிக்வேத காலத்துல வந்து ஒரு விஷயத்தை வந்து அந்த இறை வழிபாட்டு முறையில வந்து சொன்ன அதே விஷயம் யஜுர்வேத காலம் வந்தப்ப அது வந்து வேற மாதிரி மாறிடுச்சு. அதுக்கப்புறம் அதே விஷயம் அதர்வ வேத காலத்துல இன்னும் அதிகமா மாறுபட்டு இருந்துச்சு. எனவே இந்த அர்ஷ தர்மமானது, அதாவது அந்த ரிஷி தர்மம் அல்லது அந்த முனிவர்களுடைய அவர்கள் அந்த போதித்த அந்த அந்த தர்ம சாஸ்திரமானது ஒரு வேதத்துக்கும் மற்றொரு வேதத்துக்கும் வித்தியாசமாக தான் இருந்துச்சு. அப்ப இன்றைய வரையிலுமே அப்படித்தானே, ஒரு ஒரு வேதத்திலையும் ஒரே விஷயத்த இன்னொரு வேதத்துல சொல்லும் போது வேற மாதிரி மாறி இருக்குன்றது ஒரு உண்மை. அதுல வந்து இந்த மந்திரங்களுடைய உச்சரிப்பு, அதை என்ன மாதிரி ஜபிக்கின்ற முறை, எத்தனை தடவை ஜபிக்கணும், சிஸ்டம் இருக்கு இல்லையா, எப்ப என்ன எந்த மாதிரி முறையிலலாம் அதை வந்து ஜப செய்யணும், இதெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வேதத்திலையுமே அங்க வேறுபட்டு இருந்துச்சு. உதாரணமாக வங்காள மொழி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா, முக்கியமாக யஜுர்வேத காலத்தினுடைய அந்த உச்சரிப்பு பார்த்தீங்கன்னா அந்த யஜுர்வேத கால உச்சரிப்பு இருந்தது. ஆனா குஜராத்தி மொழி வந்து ரிக்வேத முறை, பழங்கால அந்த ரிக்வேத முறையின்படி அந்த எப்படி உச்சரிப்பு நடந்ததோ அந்த மொழியை அந்த மாதிரி ஒரு உச்சரிப்பினுடைய ஸ்டைல்ல உச்சரிக்கப்படுகிறது. அதாவது உச்சரிப்பானது காலத்தின் மாற்றங்களுக்கு ஏற்ப மாறிக்கொண்டே இருந்துச்சு. மந்திர உச்சாடனமும் மாறியது. ஸோ மந்திர உச்சாடனம்னா அந்த அந்த இன்கன்டேஷன், மந்திரத்தை வந்து ஜபிக்கிறோம் இல்லையா, திரும்ப திரும்ப உச்சரிக்கிறோம். அதுதான் இந்த இதுல சகசிர சீர்ஷா புருஷக சகசிராட்சக சகசிரபாத ச பூமிர் விஸ்வத்தோ விரித்வா அத்தியதிஷ்டா தசாங்கலம் அப்படின்னு ஒரு வேதத்துல இருக்குது. இன்னொன்னுல ச பூமி சர்வத்தோ ஸ்பிருத்வா அத்தியதிஷ்டா தசாங்கலம், இன்னொரு வேதத்துல சர்வத்தோ விரித்வா அத்தியதிஷ்டா தசாங்கலம் எப்படின்னு மாறி மாறி இருக்குது அப்படின்றதும் நம்ம பார்க்கிறோம். ஆகவே இதுல என்னன்னா இந்த அர்ஷ தர்மமானது, அதாவது இந்த ஆன்மீக தர்மம் என்பது அல்லது இறை வழிபாட்டு முறை என்பது ஒவ்வொரு வேதத்தினுடைய காலத்திலும் மாறிக்கொண்டே இருந்தது. ஒரு முறையான நிலையான ஒரு ஆன்மீக ஒரு இது வந்து அங்க இல்லை அப்படின்றது இதுவரையிலும் நம்ம பார்த்ததுல புரியுறது. ஸோ இத்துடன் இந்த வகுப்பை வந்து இன்னைக்கு முடிச்சுக்கலாம். மீதி வந்து நம்ம அடுத்த வகுப்புல தொடர்ந்தலாம். சரிதானே?
மிக்க நன்றிங்க ஐயா.
ஆ நன்றி ஐயா, நன்றி ஐயா. ஸோ இது எல்லாமே சிவனுடைய காலத்துல நடந்த வரலாறை வந்து நாம தெரிஞ்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து வேற எங்கேயும் நம்ம வந்து தெரிஞ்சு கொள்ள முடியாது. இதெல்லாம் நம்ம மனசுல பதிய வச்சுக்கணும். அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். வணக்கம். அனைவருக்கும்
நன்றிங்க ஐயா.
நன்றி, நன்றி, நன்றி
வணக்கம்.
நன்றி, நன்றி.
ஐயா, நன்றி.
அனைவருக்கும் வணக்கம்.
ஆ.
வணக்கம், இரவு வணக்கம் ஐயா.